Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஆனந்த் தம்பி ஒரு குருவடை மீன் வெட்ட போகிறாங்க, பார்க்கலாம் வாங்க. இது செல்வண்ணா தான் அந்த குருவடை மீனை வச்சுருக்காங்க. ஆனால் அவன் தான் வெட்ட போகிறான் பாருங்கள். இது வந்து வயறு பெருசாக இருக்கும் குருவடை மீனுக்கு. பாருங்கள் வயிறு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆனால் உள்ளே பார்த்தோன்னா நிறைய பாலை முட்டை அப்படி தான் இருக்கும். இது வயிறு பெருசான மீன், ஆனாலுமே ஒரு டேஸ்டியான மீன் தான். சதையுமே நிறைய இருக்கும் பாருங்கள். ஆனால் வயிறு பாகம் நிறைய போயிடும். இந்த மீன் நீங்கள் முழுசாகவும் வாங்கலாம். விலை பாறை மீனை கம்பேர் பண்ண நேரம் இதுக்கு கொஞ்சம் விலை குறவாக இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷான நல்ல மீன். இதெல்லாம் ஆழ்கடல்லேருந்து பிடிச்சிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் திங்கள் தான், ஆனாலும் மீன் கொஞ்சம் கம்மி. பெரிய மீன் கொஞ்சம் வந்திருந்து மொத்தமாக பார்த்தோன்னா நிறைய ஸ்டால் ஓப்பனும் ஆகலை. மீனுமே விலை மீன் கொஞ்சம்தான் வந்திருந்து. பாருங்கள் எப்படி ஃபாஸ்ட்டாக வெட்டுறாருன்னு. இது வந்து வியாபாரிகளுக்காக அவங்க வெட்டி கொடுக்குறாங்க. ஆனால் நம்மளும் மீன் வாங்கி கொடுத்தோன்னா சின்ன மீன் பெரிய மீன் எதுனாலுமே வெட்டி தந்துடுவாங்க. நமக்கு ஏற்றாப்புல பொரிக்கிறதுக்கு கறி வைக்கிறதுக்கு எப்படி வேணும்னாலும் வெட்டி தந்துடுவாங்க. நீங்களும் போனீங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து வெட்டி வாங்கலாம். சொன்னேன்ல பாருங்கள், அது வெட்டுறப்பவே நமக்கு தெரியுது வயிற்றுல நிறைய பாலை இருக்குன்னுட்டு. இதுக்கு பாலை மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். பார்த்த உடனே குருவடை மீன் தான் வெட்டி வச்சுருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இதுக்கு கலரு அது புள்ளி புள்ளியாட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்த உடனே தெரிஞ்சிடும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மீன் பார்த்துருக்கீங்களா? இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் அவ்வளோ ஈஸியாக வெட்டியிருக்காரு. நம்ம வெட்டணுன்னா கஷ்டம். நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, மஞ்சள் மஞ்சேன்னு அதுக்கு பாலை எவ்வளோ இருக்குன்னு. அதனால தான் அதுக்கு வயிறு எப்போவுமே பெருசாக இருக்குது, வயிற்றுலேயே நிறைய போயிடும். இதுதான் குருவடை மீன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.